தி சென்னை சில்க்ஸின் நானூறு கிலோ தங்கம் மாயமா? கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சென்னை டி நகர் உஸ்மான் ரோட்ல இருக்க தி சென்னை சில்க்ஸ் கட்டிடத்துல ஏற்பட்ட தீ விபத்தினால சேதமடைந்த பொருட்களுடைய மதிப்பு சுமார் ஆறுநூறு கோடிக்கும் மேல தாண்டுவதாக சொல்லப்படுது. ஏழு மாடிகள்ல உள்ள அனைத்து விதமான ஜவுளி பொருட்களும் முற்றிலுமா எரிந்துவிட்ட நிலையில அதனுடைய மதிப்பு முன்னூறு கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஏழு மாடி கொண்ட தி சென்னை சில்க்ஸினுடைய அடித்தளத்துல தான் அவங்களுக்கு சொந்தமான குமரன் தங்க மாளிகை இயங்கி வந்தது. குமரன் தங்க மாளிகையில இருந்த வைரம், தங்கம் அண்ட் வெள்ளி பொருட்களுடைய மதிப்பு சுமார் நானூறு கோடியாம். கட்டிட இடிபாடுகளை அகற்றிய பிறகே இந்த பொருட்களினுடைய உண்மையான மதிப்பு கண்டறியப்பட முடியும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா வேறு ஒரு நகை கடையினுடைய நிர்வாகி ஒருவர் அரசு அதிகாரிகள் சிலரோடு இது குறித்து விளக்கிய போது, தங்க நகை கடையை பொறுத்தவரை ஒவ்வொரு நாளும் விற்பனை முடிந்த இரவே எல்லா தங்க வைர நகைகளையும் பெரிய இரும்பு பாதுகாப்பு பெட்டகத்துல வைப்போம். இந்த பாதுகாப்பு பெட்டகம் எந்த விதமான தீ விபத்து ஏற்பட்டாலும் பெட்டகத்துல இருக்கிற நகைகளுக்கு எந்த ஒரு சேதாரத்தையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சுமார் இருபது கோடி வைர நகைகள் அண்ட் நானூறு கிலோ தங்க நகைகள் அந்த பாதுகாப்பு பெட்டகத்துல வைக்கப்பட்டிருக்கு. ஆனா வெள்ளி பொருட்கள் மட்டும் வெளியே வைக்கப்பட்டிருந்ததாக சொல்லப்படுது. அதனால கட்டிடத்தை சுத்தி பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. ஆனா இந்த சமயத்துல இதை சுற்றி இருக்க சின்ன சின்ன கடைகள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது கவலைக்குரிய விஷயமாகவே பார்க்கப்படுது. இனி இது போல அடுத்தடுத்த மேலும் சுவாரஸ்யமான விஷயங்களையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Pakkatv.